நான் ஒரு பரதேசிடா. பரதேசிகளை எல்லாம் அடிக்கப்படாதுப்பா. அவங்க பாட்டுக்கு வாழ்ந்துட்டு போறாங்கன்னு விட்டுறணும். என்னுடைய குருவுக்கு குரு எனக்கு பரமகுரு, உங்களுடைய குருவுக்கு குருவுக்கு குரு பராபர குரு.
உங்க அப்பனோட அப்பனோட அப்பா அப்பனும் இந்த பூவோட அப்பனோட அப்பா அப்பனும் ஒப்பந்தம் போட்டுக்கிட்டானுங்க.
புதிய வானம் வானம். ஆஹா.
So for the sky burial means the eagles to eat. Even now, all lamas and the high the head of the monasteries.
இபிகோ 300, sorry Your Honour.
Talking in Tamil. தமிழ்ல வாயை திறந்தனாலே ஏதாவது தகராறு பண்றானுங்க. எதையாவது நான் சொல்லி வச்சிடுறேன், இவனுங்களுக்கு தமிழும் புரிய மாட்டேங்குது. புரியலைன்னா சும்மாவும் இருக்க மாட்டேங்கிறானுங்க. மூலலிங்கத்துக்கும் மூலவர்லிங்கத்துக்கும் வித்தியாசம் தெரிய மாட்டேங்குது. எதையாவது நான் சொல்ல அவனுங்க எதையாவது கேஸை ஃபைல் பண்ணி வைக்கிறானுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.